தேயிலை தோட்டத்தில் இன்று நண்பகல் வேலை செய்து கொண்டிருந்த போதே குறித்த மூவரும் இந்த அனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலத்த காற்றினாலேயே மரம் முறிந்து வீழ்ந்துள்ளது. அனர்த்தத்தில் காயமடைந்த மூவரும் கஹவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 49 வயதான பெண் உயிரிழந்ததாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கஹவத்த போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தலவாக்கலை, டயகம, அக்கரப்பத்தனை, ஹோல்புரூக் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை முதல் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. இதனால் ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவும் திறக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பம்பரக்கலை பகுதியில் மரமொன்று முறிந்து மின்கம்பத்துடன் வீடொன்றின் மீது வீழ்ந்ததை அடுத்து குறித்த வீடு தீப்பற்றியுள்ளது. தீயினால் வீட்டுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா பிரதேச செயலக அதிகாரிகள், இடர் முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள் அனர்த்தம் இடம்பெற்ற இடத்துக்கு சென்று இன்று பார்வையிட்டனர்.
காலையில ஒரு 9:20 இருக்கும். மலையில இந்த மரம் உடைஞ்சு விழுந்தது நாங்க காணோம். அதுக்கு மேல பெரிய கரண்ட் வயர் ரெண்டு போகுது. அது எங்களோட கூரை மேல விழுந்து தீ பிடிச்சிருச்சு. மத்த யாருமே இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையால் புத்தளம் மாவட்டத்தின் 16 பிரதேச செயலாளர் பிரிவுகளுள் 15 பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த 1793 குடும்பங்களைச் சேர்ந்த 1485 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. முந்தல் பிரதேச செயலக பிரிவின் 12 குடும்பங்களைச் சேர்ந்த 44 பேரும், ஆராய்ச்சிக்கட்டுவ பிரதேச செயலக பிரிவின் 98 குடும்பங்களைச் சேர்ந்த 327 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தினால் சுமார் 160 ஏக்கர் சிறுபோக வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
அடிக்கடி வெள்ளம் தாட்டி இந்த வாரம் 15 நாள் பயிர் எல்லா பகுதியுமே தாட்டி இன்னைக்கு 10 நாள் ஆயிட்டு யாருமே எந்த இதுவுமே வந்து பரையில. அழிவு தரன்னு போன முறை தரையில 3 முறை இதோட தொடர்ச்சி அழிஞ்சுது.